ஒரு காரியம் இருக்கிறது. இது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பத்துல இருந்து பதினோரு வசனத்தை வாசிக்கலாம். எபேசியர் ஆறு.
கடைசியாக என் சகோதரரே,
கடைசியாக என் சகோதரரே, ம்
கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். நீங்க பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால்
போதும். பாருங்க, நமக்கு எங்கே போராட்டம் இருக்கிறது? மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் போராட்டம் இல்லை. நமக்கு சண்டை போட்டு நம்மளை வந்து அடிச்சு துவச்சி யாரும் காய போட போறது இல்லை. நமக்கு எங்கே யுத்தம் இருக்கிறது? வானத்திலே இருக்குது. ஹalleluya, ஹalleluya. ஆவிக்குரிய உலகத்திலே நமக்கு யுத்தம் இருக்கிறது. ஹalleluya, ஹalleluya. நீங்கள் எழும்ப விடாதபடிக்கு பிசாசானவன் என்ன பண்ணுவான்? மிகுந்த தந்திரத்தோடு உங்க வாழ்க்கையில அவன் செயல்படுவான். நேத்துக்கு நம்ம சொன்னோம் இல்லையா, பிசாசு எப்படி அனிமல்ஸ் மூலமா இல்ல சில பொருட்களின் மூலமாக நமக்கு வந்து போராட்டத்தை வைக்கிறான். இன்றைக்கு அடுத்த காரியம், அவன் ஆவி உலகத்திலிருந்து நமக்கு போராட்டத்தை கொடுப்பான். ஏன் உங்களுக்கு பிரச்சனை வருதுன்னே தெரியாது, ஏன் உங்களுக்கு துக்கமா இருக்கிறீங்கன்னே தெரியாது. எனக்கு ஒரே சோகமாவே இருக்குதுன்னு சில பேர் கால் பண்ணுவாங்க. நினைச்சாலே எனக்கு அழுகழுகியா வருது. எதுக்கு அழுகுறீங்க தெரியல, எதுக்கு அழுகுறீங்க தெரியல. ஒரு முறை நான் உபவாசம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப அழுதுட்டே இருந்தேன். அழுகிறேன் அழுகிறேன் அழுகிறேன். ஒரே ஒரு தடவை தான் முன்னாடி சின்ன வயசுல இருக்கும்போது தெரியாம சொல்லிட்டேன், ஆண்டவரே ஆண்டவரே எரேமியாவை போல என் கண்கள் கண்ணீரும் என் தலை தண்ணீருமா இருந்தால் நலமா இருக்கும்னு தெரியாம சொல்லிட்டேன் அந்த வசனத்தை. பாருங்க, உபவாசம் இருக்கிற நாட்கள் ஆண்டவர் பிடிச்சார். அப்படியா நீ ஜெபிச்ச வா, நீ தான் எனக்கு வேணும். எங்க அண்ணனை தான் ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்தாங்க, அவர் வேலைக்கு போயிட்டாரு. ஆஹ் கர்த்தர் நீ நான் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஐஏஎஸ் ஆகணும், ஆஹ் பெரிய ஆள் ஆகணும், மோடிக்கு போய் பிரசங்கம் பண்ணணும், வா நீ தான் எனக்கு வேணும், ரொம்ப ஆசையா இருக்குது உனக்கு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்து முழங்கால் படிட்டு ஜெபிக்கும் போது தேம்பி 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 அழுவேன். ஏன் அழுகிறேனே தெரியாது, ஏன் அழுகிறேன் என்றே தெரியாமல் பல நாட்கள் அழுது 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 சோர்ந்து போய் தூங்கி போயிருக்கிறேன். அப்படியாக கண்ணீரினால் கர்த்தர் என்னை நிரப்பி இருந்தார். ஒரு முறை என்னுடைய ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு, அவங்களுக்கு பயங்கரமான பிசாசு போராட்டம். ஆனா எங்களுக்கு தெரியாது அவங்களுக்குள்ள பிசாசு இருக்குதுன்னு சொல்லி அவங்க என்கிட்ட வந்து ஜெபிக்க வந்திருக்கிறாங்க. நான் சொன்னேன், நானே ரொம்ப சோர்வா இருக்கிறேன், கர்த்தர் என் ஜெபத்தை கேட்க மாட்டேங்கிறாரு, உனக்கும் நான் ஜெபிக்க மாட்டேன் போ அப்படின்னு. அவன் சொன்னா ப்ளீஸ், அந்த பொண்ணு பிராமின் பொண்ணு, சொன்னா ப்ளீஸ் இன்னைக்கு எனக்கு ஜெபம் பண்ண, எனக்கு ஒரு மாதிரி பதட்டமா இருக்குது, எனக்கு ஒரு மாதிரி என்னவா இருக்குது, பதட்டமா இருக்குது அப்படின்னு உடனே அப்படியா சரி வா, நான் சும்மா ஜெபம் பண்றேன் ஏசப்பா, மனசுல நினைச்சுக்கிட்டேன் எப்படியும் என் ஜெபத்தை நீங்க கேட்க மாட்டீங்க, இருந்தாலும் நான் என்ன பண்றேன், ஜெபிக்கிறேன் ஆஹ் அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்காக ஹாஸ்டல்ல இருக்கிறோம். ஜெபம் பண்ணி இயேசுவின் நாமத்தினால அப்படியே அந்த அன்பு மகளை நீங்க ஆசீர்வதிங்க அப்படின்னு சொன்னதுதான். தலையை விரிச்சு போட்டு ஆட ஆரம்பிச்சிருச்சு பிசாசு. நானும் அவளை மட்டும்தான் இருக்கிறோம், தனி ரூம்ல மாட்டிக்கிட்டேன். அது வரைக்கும் எங்க அப்பா சித்தப்பாலாம் பிசாசு துரத்துறத பார்த்துருக்குறோம் தூரமா நின்னு. அப்ப சொல்லுவாங்க, பலவீனமானவங்களா ஓடி போயிருங்க, ஆஹ் குழந்தைங்க எல்லாம் ஓடி போயிருங்க. ஏன்னா பிசாசு முத எங்க வரும்? பலவீனமானவங்கள தேடி வரும். யாருக்கு ரொம்ப பூ ஆசை இருக்குது, யாருக்கு ரொம்ப நல்ல மஞ்சள் பூசண ஆசை இருக்கு, ஓடி போயிரு இங்க இருந்துன்னுவாங்க. ஆஹ் அப்படி பிசாசை பார்த்து ஓடினவங்க நம்ம. கறி குழம்பு பக்கத்து ரூம்ல வச்சிருப்பாங்க எங்க அம்மா. ஏன்னா முத நாங்க எங்க வீட்டுலதான் ஆரம்பிச்சோம். சின்ன வயசுல கதை கேட்டதெல்லாம் ஞாபகம் வரும். பிசாசுக்கு கறி குழம்புனா ரொம்ப பிடிக்கும். நானும் எங்க அண்ணனும் பீசஸை கவுண்ட் பண்ணுவோம், ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. பிசாசு சாப்பிட்டுச்சா இல்லையா அப்படின்ட்டு என்ன பண்ணுவோம். அப்படிலாம் நிறைய கதை கதை இருக்குது. பேய பாத்தீங்கன்னா பயம். அப்படி இருந்த போது ஒரு நாள் நான் தனியா மாட்டிக்கிட்டேன். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. பார்த்திருக்கிறோம் பேயை எப்படி துரத்துறதுங்கிறத பார்த்திருக்கிறோம். ஒரு முறை ஒரு பாஸ்டர் பேயை துரத்துறாரு. ரெண்டு பேருக்கு பேய் பாருங்க. பேய் கதைனா மக்கள் உற்சாகம் ஆயிடுவாங்க. ஆண்டவரை பத்தி கதை சொன்னா தூங்கிடுவாங்க. ரெண்டு பேருக்கு பேய் பிடிச்சிருக்குது. ஒரு பேய் பெரிய பேய், இன்னொரு பேய் குட்டி பேய். ஒரு பேய் விக்கிரக ஆவி, இன்னொன்னு வந்து மரித்து போன செத்த ஆவி இருக்குது. அவங்க பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க அவங்க ரிலேட்டிவ், இன்னொருத்தவங்க வீட்டுல வேலை பாக்குறவங்க. துரத்துறாரு அவர் பிசாச. ஏசு நாமத்துல போ, நான் சின்ன பொண்ணா போ, ஒரு தேர்டு அப்படிதான் படிச்சிருப்பேன். போ ஏசு நாமத்துல போ போனேன். உடனே சொல்லுது, நான் போயிடுறேன், நான் என்ன பண்றேன் போயிடுறேன் அப்படின்னு சொல்லுது. இன்னொன்னு சொல்லுது, நான் போக மாட்டேன், போகவே மாட்டேன். இந்த பெரிய பையன் அந்த குட்டி பையன் பலார்னு ஒரு அறை, நானே போறேன்னு சொல்றேன், நானே என்ன பண்றேன் போறேன்னு சொல்றேன், உனக்கு என்ன வந்துச்சு போ அப்படின்னு. இப்ப பிசாசு ரொம்ப ரொம்ப இது பண்ணுவோம். இப்ப நான் தனியா மாட்டிக்கிட்டேன், இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ அவ உருள்றா பெரல்றா, வாயில இருந்து அப்படி எச்சியா கொட்டுது, தலையெல்லாம் விரிச்சு போட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. எனக்கு எப்படி கண்ட்ரோல் பண்ண தெரியல. ஏசு நாமத்துல போ, ஏசு நாமத்துல போன்றேன், நொர தள்ளுது, வாயில இருந்து அப்படி நொறையா கீழே போயிட்டே இருக்குது. இப்ப ஆண்டவர் அவர் ரெண்டு கரங்கள் இப்படி விரிச்சு இப்படி படுத்து கிடந்தா, ஆண்டவர் சொன்னாரு, அந்த கரத்துல உள்ளங்கையில நீ என்ன பண்ணு, உன் விரல போய் வெய். உள்ளங்கையில என்ன பண்ணு, உன் விரல போய் வெய்யினாரு. நான் என்ன பண்ணேன், உள்ளங்கையில நான் என் விரல வச்சேன். வச்ச உடனே எனக்கு பயங்கரமான அழுகை. ஏசப்பா என் ஃப்ரெண்டு, நீங்க இரக்கம் செய்யுங்க, இயேசுவே அவளை நீர் காப்பாற்றும் என்று சொல்லி நான் அழுது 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 ஜெபிக்கிறேன். அதுக்கப்புறமா நான் சொல்றேன், இயேசுவே ஆண்டவர் என் இருதயத்துல உணர்த்துகிறார், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லு, அவர் பரிசுத்தர் என்று நீ சொல்லு என்று கர்த்தர் பேசினார். ஹல்லேலூயா. உடனே நான் சொன்னேன், இயேசு கிறிஸ்துவே நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், இயேசு கிறிஸ்துவே நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் என்று சொல்லி நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி அவர் பரிசுத்தர் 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 என்று சொல்ல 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 அந்த அலக்களித்துக் கொண்டிருந்த பிசாசு புறப்பட்டு போனது. ஹல்லேலூயா. கரங்களை தட்டி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொன்னாரு, நான் உன்னை ஏன் அழுக வச்சேன்னு புரியுதா?
மக்களின் மீது மனதுருக்கம் வரும்படியாக நீ அநேக நாட்கள் என்ன செய்து கொண்டிருந்தாய்? அழுது புலம்பிக் கொண்டிருந்தாய். கெத்செமனே தோட்டத்திலே கர்த்தர் போய் என்ன பண்றார்? முழங்கால் படியிட்டு அவருடைய வியர்வை எல்லாம் ரத்தமாக சிந்தும்படியாக அவர் அழுது புலம்பினார். பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும், ஆனாலும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தம் நிறைவேறட்டும் என்று தன்னை ஒப்புக் கொடுத்தார். ஹல்லேலூயா. அவருடைய வேதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் எது நிமித்தமாய்? பிசாசு உங்களுக்கு கொடுக்கிற அழுத்தம் நீங்கள் ஊழியம் செய்ய விடாதபடிக்கு, கர்த்தருக்குள்ளே எழுந்து நிற்க விடாதபடிக்கு ஆவிக்குரிய உலகத்திலே யுத்தம் நடக்கிறது. ஹல்லேலூயா. நீங்களும் நானும் யாரு? யுத்த வீரர்கள், யுத்த வீராங்கனைகள். ஹல்லேலூயா. எனவே கர்த்தர் நம்மை யுத்தத்திற்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அர்மகெதோன் யுத்தத்திற்காக நம்மை ஆயத்தப்படுத்துகிறார் கர்த்தர். ஷலபதகரகடதரகட. பிசாசின் கிரியைகளை எதிர்த்து நிற்கும்படியாக கர்த்தர் நம்மை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருக்கென்று சேனையை கர்த்தர் பிரித்தெடுத்துக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. பிசாசுக்கும் அவருடைய கூட்டத்திற்கும் விரோதமாக யுத்தம் செய்யும்படியாக லிபரபலசதரகனபரகன. கர்த்தர் தம்முடைய ஜனத்தை அவர் ஆயத்தப்படுத்துகிறார். ஏனென்றால் அவர் சேனைகளின் கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யுத்தம் நடக்க போகுது, யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் மிகப்பெரிய யுத்தம் வரப்போகிறது. ஆவி உலகத்திலே யுத்தம் நடக்கிறது. ஹல்லேலூயா.